கடத்தி கற்பழித்து
இங்கே பார்க்குறது வந்து கற்கோவளம் படைத்தளம்.
வந்து நாமல் ராஜபக்ச அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ் ஜே Pirathapan, கலங்கரை விளக்கு வியூஸ் யூடியூப் சேனலுக்காக. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு ஒரு விஷயம் உண்டு. இந்த கற்கோவளம் பகுதியில் காணப்படுகின்ற இராணுவ முகாமை பற்றின விஷயம் ஒன்றை தான் பார்க்க போகிறோம். அது எடுக்கப்பட்டு விட்டதா? அனுர அரசால் பன்னெண்டாம் மாதம் இரண்டாம் திகதி யோடு எடுக்கப்படும் என்று கூறப்பட்ட அந்த இராணுவ முகாம் தற்போது வரை எடுக்கப்படவில்லை. அது ஏன் எடுக்கப்படவில்லை, அதற்குரிய காரணம் என்ன, அப்படியான விஷயங்களை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மற்றும்படி வேறு எமது அனுர அரசில் என்னென்ன விஷயங்கள் செயற்படுத்தப்பட்டுள்ளது, என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டுள்ளது போன்ற விடயங்களையும் பார்ப்போம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியிலிருந்து இந்த இராணுவ முகாம் வந்து காணப்படுகின்றது. காணப்பட்டால் கூட உண்மையிலேயே இராணுவ முகாங்கள்னு சொல்லி சொன்னால் பல தமிழ் மக்களையும் பெண்களையும் கடத்தி கற்பழித்து அப்படியான செயற்பாடுகள் எல்லாம் பல நடந்திருக்குது. எங்கட நிறைய சம்பவங்களை சொல்லலாம். எங்களோட தமிழ் மக்களுக்கு நடந்த அநீதிகள் எல்லாம் அனைத்து இராணுவ முகாம்களிலும் அல்ல, ஒரு சில இராணுவ முகாம்கள்ல அப்படி நடந்திருக்குது. ஆனால் நடந்திருந்தா கூட இந்த இராணுவ முகாமை பொறுத்த வரைக்கும் அப்படி நடந்ததான்னு சொல்லி சொன்னால் இல்லைன்னு சொல்லித்தான் சொல்லுவோம். என்னென்னு சொன்னால் எங்களோட கிராமத்தை சேர்ந்த இந்த இராணுவ முகாம் தான் இது. இதில் வந்து இவ்வளவு காலமும் இருந்த இராணுவ படையினர் சரி எல்லாரும் வந்து எங்களோட மக்களோட அந்நியோன்யமாக பழகி இருக்கிறோம். அப்போ பழகின காரணத்தால் இந்த மக்கள் வந்து இந்த இராணுவ முகாம் விடுவிக்கப்பட போகின்றது என்று அறிவித்த போது அதற்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை செய்திருக்கணும். என்னன்னு சொன்னால் இராணுவ முகாமிலிருந்து இந்த இராணுவ முகாம் அகற்ற வேண்டாம்னு சொல்லி அறிஞ்சிருப்பீங்கள் நீங்கள். சென்ற கார்த்திகை மாதம் வந்த நியூஸ்களில் வந்த பிரபல்யமாக காணப்பட்ட விடயம். இதற்கு வந்து நாமல் ராஜபக்ச அவர்கள் ஒரு எதிர்ப்பை தெரிவித்தவர். இந்த இராணுவ முகாம் கற்கோவளஞ்சி இராணுவ முகாம் விடுவிப்புக்கு ஒரு எதிர்கொண்ட தெரிவிச்சிருந்தவர் நாமல் ராஜபக்ச அவர்கள். சரியா? அப்ப அப்படி இருக்கும்போது அப்படி இருந்தும் இராணுவ முகாம் விடுவிக்கப்பட உள்ளது என்றுதான் அறிவிக்கப்பட்டது. இருந்தாலும் அது உண்மையிலேயே எங்களோட மக்கள் வந்து மக்களின் அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டோ என்னவோ தெரியல, இந்த இராணுவ முகாம் வந்து இன்னும் ஒரு பத்து வருடத்துக்கு இதே இடத்துல வந்து நீடிக்க போகுதுன்னு சொல்லி முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இது மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விடயமா இல்லையா என்று சொல்லி பார்க்கும்பொழுது இந்த கிராமத்து மக்கள் ஒரு சிலரின் கருத்தின்படி இந்த இராணுவ முகாம் வந்து இருக்கிறது நல்லதுன்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னு சொன்னா இந்த இராணுவ முகாமால தங்களுக்கு பாதுகாப்பாகத்தான் இருக்கின்றது. உதாரணத்துக்கு இந்த வல்லிபுர ஆழ்வார் சுவாமி கோவில் தீர்த்த கடற்கரை பகுதியில மண் கும்பிகள் இருக்கின்றது. இந்த இராணுவ முகாம் இருக்கிறதால அங்க வந்து மண் அகழ்வு இடம்பெறுவதில்லை என்று என்றும் இந்த இராணுவ முகாம் அகற்றப்படுமாக இருந்தால் அந்த மண்ணகழ்தல் வந்து தொடர்ந்து இடம்பெறும், அதாவது வந்து சட்ட விரோத மண்ணகழ்வு இடம்பெறும் என்றும் கூறப்படுகின்றது. நான் இப்போ பார்க்குறோம் பார்த்தோம்னு சொன்னால் பின்னுக்கு வந்து ஒரு சிலர் எங்களோட கிராம இளைஞர்களின் கருத்துக்களையும் இந்த வீடியோவில் இணைக்கிறேன். இந்த இராணுவ முகாம் விடுறதால என்ன நன்மையா தீமையான்னு சொல்லி அப்படியான விடயங்களையும் இந்த வீடியோவில் இணைச்சு கொள்கிறேன். மேலும் உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருக்குமாக இருந்தால் அந்த கருத்துக்களை நீங்களும் கொஞ்சம் எங்களுக்கு தெரிவிச்சிங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே இந்த இராணுவ முகாம் விடுவிப்பில் விடுவிப்பால நன்மை இருக்கின்றதா தீமை இருக்கின்றதான்னு சொல்லி பார்க்கலாம். ஆகவே நண்பர்களே, அனைவரும் வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இந்த இராணுவ முகாம் வந்து விடுவிக்கப்படும் என்று சொல்லி அனுர அரசால அறிவிக்கப்பட்டும் இந்த இராணுவ முகாம் வந்து ம மக்களின் விருப்பிற்கிணங்க பரிசீலனை செய்யப்பட்டு இன்னும் பத்து வருடத்துக்கு இந்த இராணுவ முகாம் வந்து குத்தகைக்கு, அதாவது வந்து இது வருட குத்தகை என்று நினைக்கிறேன், இந்த காணி சம்பந்தமான விஷயத்துக்கு அந்த வருட குத்தகைக்கு அந்த காணி உரிமையாளர்களுக்கு வழங்கப்படுவதாகவும் நம்பகமான இடத்திலிருந்து தகவல்கள் கிடைக்கின்றன.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் அந்த குறித்த இராணுவ முகாம். இது வந்து ஒரு தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதிக்கு முன்பதேயாகவிலிருந்து இருக்கின்றது. இதால் இந்த இராணுவ முகாம் இருப்பதால் தங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி மக்கள் கூறியதுக்கு இணங்க இந்த அனுர அரசால் மீண்டும் ஒரு பத்து வருடங்களுக்கு இது விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. வாங்க மேலே கதைப்போம்.
பார்த்துருப்பீங்கள் இந்த வீடியோக்களை. உண்மையிலேயே இந்த இராணுவ முகாம் வந்து தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில் இருந்து இருக்குது. இதை விடுவிப்பதாக செய்திகளில் வெளிவந்த பின்பு மக்களால் வழங்கப்பட மகஜரின் அடிப்படையில் அனுர அரசால் இதை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது என்று கூறப்படுகின்றது. இது சம்பந்தமாக ஏதாவது கருத்து தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அதை நீங்கள் தெரிவிக்கலாம் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்பவர் எஸ் கே பிரதாபன். நன்றி, வணக்கம் நண்பர்.